அந்த சேலை துவைச்சதும் நானே, அந்த சட்டையை துவைச்சதும் நானே, நானே அது நானே, அந்த பேண்டை துவைச்சதும் நானே, அந்த கர்ச்சீப்பி துவைச்சதும் நானே, நானே நெட்டவல்லி நானே. எப்ப நீங்க இங்க சுத்தி எடுத்து பார்த்துட்டு இருங்க, நான் போய் இந்த பொம்பளை ஆளுகளுக்கு கொஞ்சம் இந்த டீயை வாங்கி கொடுத்துட்டு வாரேன். பொம்பளை ஆளுவு பூரா எங்கிட்டு போய் கிடக்குன்னு தெரியல, ஒன்று பார்த்துட்டு இந்த டீயை கொடுத்துட்டு வாரேன்னப்பா. நீங்க சுத்தி பார்த்துட்டு இருங்க. ஆ சரி, என்னை பார்த்துக்கிடுங்க, நான் போய் இந்த பொம்பளை ஆளுக்கு டீயை கொடுத்துட்டு வாரேன்னா இப்போ வருவேன். ஆ சரி, போயிட்டு வாங்கன்னு நெட்டவள்ளிக்கும் பார்த்து கொடுத்துருங்க என்ன, அவ கேட்டுட்டு கிடந்தா. ஆ சரி பாப்பு, எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு போறேன், கொடுத்துட்றேன். ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.
அத்தை நல்லா ஜாலியா இருக்கல. ஏம்மா நானும் வந்ததுலேருந்து பார்க்கேம்மா, நீங்கள் ஏம்மா முகம்லாம் ஒரு மாதிரி வாடி போய் இருக்கு, என்னம்மா சொல்லுங்கம்மா, இந்த மாதிரி மனசில் சங்கடம் இருந்தால் சொல்லுங்க. ஏக்கா என்ன பஸ்ஸுக்கு மேலே கட்டிவிட்டாக்கா பயந்து எடுத்து கிடந்தேன் தெரியுமா. ஊர்லேருந்து இங்கே வந்து சேர்ற வரைக்கும் இந்த பிள்ளைய பார்த்தேன்னா அவுத்து விடலைன்னா அவ்வளோதாங்க என் கதை. என் கையை காலை அவ்வளவும் கட்டி கொண்டு பஸ்ஸு மேலே போட்ட அளவுக்கா எவ்வளோ பயமாக கிடந்துச்சு தெரியுமா. அழுது அழுது என் தலையெல்லாம் வலிக்குக்கா. எம்மாச்சி இந்த பொம்பளை எதுக்கு தான் இப்படி இருக்காளுன்னு தெரிய மாட்டேங்கி, எதுக்கு இப்படி பேதி எடுக்குன்னு தெரிய மாட்டேங்கி. சரி அதையே போட்டு சங்கடப்பட்டுட்டு கிடக்காதீங்க, விடுங்க. வேற என்னனாலும் யோசிங்க. வாங்க கடலை போய் கால் நனைப்போமா. வேண்டாக்கா, எனக்கு காலை கையெல்லாம் கட்டி போட்டதோடி ஒரே வலியா வலிக்கி ஒன்றுமே செய்ய முடிய மாட்டேங்கி. நான் இங்கே இருக்கேன். ஏம்மா ஓ மருமக தானே இந்த பேண்ட் சட்டை போட்டவ, உன்னை நாளும் பஸ்ஸுக்கு மேலே கட்டி போட்டாளுவ. என்ன சொந்த வீட்டுக்குள்ளே அடுப்படிக்குள்ளே நாலு நாள் கட்டி போட்டாளுவுமா, அதுவும் கையை காலை வாயும் சேர்த்து கட்டி போட்டு விட்டாளுவ பார்த்துக்க. என்னக்கா சொல்லுதியே, வீட்டுக்குள்ளே கட்டி போட்டாளுவளா? எதுக்கு? ஏம்மா ஏன் மருமவளை நான் வசவிட்டே இருப்பேம்மா, என்ன மாதிரி ஏசிட்டே இருப்பேன், என்ன மாதிரி செஞ்சால் ஏசுவேன். அப்புறம் இந்த பிள்ளை ஏதோ பண்ணிவிட்டுன்னு அவளுகளா பேசிட்டு கிடந்தாலும் பார்த்துக்க, அதை ஒட்டு கேட்டுவிட்டேம்மா. சரி என் மயன்ட்ட சொல்லலான்னு ஓடனே பார்த்துக்க. என்ன பெறத்தோடி வந்து கீழே நகை கிடக்கு அது கிடக்குன்னு சொல்லி என்ன பிடிச்சி கட்டி கொண்டு கடுப்படிக்குள்ளே போட்டாலும் பார்த்துக்க. சொந்த வீட்டுக்குள்ளே நாலு நாள் பச்சை தண்ணி கூட இல்லாமல் கிடந்தேம்மா. அந்த பேண்ட் சட்டை போட்டவளை பார்த்தாலே எனக்கு பயந்தா வரும் பார்த்துக்க. அந்த அடி அவள் பேச்சுக்கே நான் போக மாட்டேன், அவளை பார்த்தாலே நான் ஓடிடுவேன். ஏக்கா இதை தெரியாமல் அவளை போட்டு நான் பாடால படுத்தினேன். அந்த ஏசன கோவத்தில் தான் என்ன கொண்டு பசு மேலே கட்டி போட்டான்னு நினைக்கேன். விடுமா விடு, நமக்கு ஒரு காலம் வரும், விடு. நீ அதை பற்றி யோசிக்காம சந்தோஷமா இரு. என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் பிளான் போட்டு அவள் ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு வச்சிருவோம். ஆமாக்கா, நீங்கள் சொல்லுறது மாதிரி தான். அவளை என்ன மாதிரி செய்யணும், அவளை இப்படி சும்மா விடக்கூடாது. பஸ்ஸுக்கு மேலோடி என்ன கட்டி போட்டால அவளை சும்மா விடக்கூடாது பார்த்துக்கிடுங்க. இப்போ கூட எனக்கு கால் நனைக்கணும்னு ஆசையாக தான் கிடக்கு. எங்கே கால் நனைக்கும் போது பெரத்தோடி வந்து தண்ணிக்குள்ளேயும் தள்ளி விட்டுரோட்டு பயமாக கிடக்கு. அதனால தான் கடலுக்குள்ளே கூட போகாமல் இங்கேயே உட்காந்துருக்கேன். ஏன் அம்மா அந்த பேண்ட் சட்டை போட்டவ செஞ்சாலும் செய்வா. அவ செய்வாக்கா, அவள் எல்லாத்துக்கும் துணிஞ்சா பார்த்துக்குங்க. பார்க்க தான் பைத்தியக்காரி மாதிரி இருப்பா, எல்லா வேலைத்தனமும் செய்வா.
ஏ எம்மா இங்க இருக்கீங்களா? எங்கெங்கெல்லாம் தேடுறது எம்மா? ஒரு இடத்துல இருங்கன்னு சொன்னா கேக்குதீங்களா?
ஏன் மக்களே தேடி நடந்தியோ?
ஆமாம்மா, நாங்கள் இந்த கடைக்கு டீ குடிக்க போனோம். அதோட பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் டீயை வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்துக்கிட்டு நானும் ரொம்ப நேரமாக தேடுதேன், ஆளுகளையே காணமே.
நாங்கள் இங்கே தான் மக்கா இருக்கோம். பிள்ளைகளை விளையாட வச்சுட்டு இங்கே பார்த்துட்டு இருக்கோம். அவளுக்கு இந்த அடி துணி துவைக்க போகிறோம்ட்டு போனாளுவ, அங்கிட்டு தான் இருப்பாளுவ.
சரிம்மா, அப்போ நான் போய் கொடுத்துக்கிடுதேன். இந்தாங்க நீங்கள் எடுத்து குடிங்க. இதை பிள்ளைகளை நான் பத்திரமா பார்த்துக்கிடுங்க. என்ன தண்ணி வேகமாக வந்துட்டு கிடக்கு.
ஆ சரி மக்களே, நாங்கள் பார்த்துக்கிடுதோம்.
ஆ இன்னாங்க டீ.
ஏம்மா நம்ம துவைச்ச துவையில கடலே நுறையா இருக்கே, சோப்பு நிறையா, ஆனால் துணியில நுர வர மாட்டேங்கி. ஏன்டி உப்பு தண்ணியில நுர வராதுன்னு சொல்லுவாவட்டி, உப்பு தண்ணியில துணியே துவைக்க கூடாதுன்னு சொல்லுவாளுவ. நீங்க சொல்லுறதை கேட்டுதான் நாங்கள் வந்து துவைச்சிட்டு கிடக்கோம். உள்ள தண்ணியை வச்சு துணியை துவைக்க வேண்டியதா, வேற என்ன செய்ய?
ஆமாம் போது. இந்த அழுக்கு துணிக்கு இந்த உப்பு தண்ணி போதும். நல்ல தண்ணிக்கு எங்கே போவ? இருக்கிறத வச்சு துவைப்போம். இந்த நாளுக்கு தானே போட போதுங்க. ஏன் இழிச்சக்கா ரொம்ப நாளாக ஒன்று கேட்கணும்னு நினச்சேன் இழிச்சக்கா.
என்ன நெட்டவல்லி கேளு.
ஏன் இழிச்சக்கா உங்களை இந்த அண்ணன் பொண்ணு பார்க்க வரும்போது பாட்டு பாட சொன்னு கேட்டாவலாமே. அப்போ நீங்கள் பாடின பாட்டை கேட்டு பச்சையை கூட சாப்பிடாம காப்பி பச்சையெல்லாம் அங்கனே போட்டு எந்திரிச்சு ஓடி போயிட்டாவலாமே.
ஏன் எப்ப ரொம்ப முக்கியமான அவசியமான விஷயம். எனக்கு பொண்ணு பார்த்தா என்ன, பொண்ணு பார்க்கலன்னு என்ன? கல்யாணம் முடிச்சு இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, இப்ப கிடந்து இதை கேட்டு எடுத்துட்டு கிடக்கா.
ஏன் இழிச்சக்கா என்ன அவ்வளோ கேவலமாவா பாட்டு பாடினிய?
நெட்டவல்லி சும்மா வேலையை பாரு நெட்டவல்லி. ஏக்கா அப்படி என்ன பாட்டு பாடுனீங்க சொல்லுங்க. ஏட்டி அவ கூட கிடந்துக்கிட்டு நீங்களும் ஏட்டி சும்மா கிடங்கட்டி. நம்ம பெரிய ஆட்களை இப்படி கிண்டல் பண்ணக்கூடாதுமா, சும்மா இருங்க.
புசுப்பாக்கா இடையில நீட்டாம சும்மா இருங்க, என்ன பாட்டுன்னு தான் கேட்போம், பொழுது போகலைல.
ஏன் நெட்டவல்லி போ நெட்டவல்லி.
ஏ அம்மா என்னம்மா வெக்க வருது இழிச்சக்காக்கு.
ஆமாம்மா, கல்யாணம் சொன்னோடனே ஒரே வெக்கமால இருக்கு. எங்கட்டி சும்மா கிடங்கட்டி. இன்னைக்கு உங்களுக்கு பொழுது போக வேற யாரும் கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சேனா? சும்மா கிடங்கட்டி. ஏம்டி இவ்வளோ ஆளுக்கு இதில் கடந்து குளிக்குதுலாட்டி ஒரு ஆள் கூட துணி துவைக்கலையாம்டி. நம்ம கடந்து துவைக்கிறோமே, இந்த ஆளுக்கு நம்மள என்ன நினைக்கும்?
ஏ எப்போ அவங்கள மாதிரி நம்மளும் வீட்டிலேருந்து துணியை பூரா அள்ளிட்டு வந்திருக்கலாம், துவைச்சிட்டு போயிருக்கலாம்னு நினைக்கும்.
ஏ எப்ப அப்படின்னு நினைக்காவளா? இல்லை கிறுக்குவ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு கிடக்குன்னு தெரியல, இந்த உப்பு தண்ணியில போட்டு துவைச்சிட்டு கிடக்குன்னு நினைக்க போறாவளோ.
அது உங்களை பார்த்தா நினைப்பாவ இழிச்சக்கா, எங்களை அப்படி நினைக்க மாட்டாவ.
போட்டி எங்கிட்டு பேதி எடுப்பா.
ஏ எம்மா இங்கே தான் கிடக்கீங்களா? எங்கெல்லாம் தேடுதது?
ஏமாமா தேனிலோ?
ஆமா, பொண்டாட்டி எங்கும் தண்ணியில அலையில எதுவும் அடிச்சுட்டு போயிட்டான்னு நினைச்சு தேடி இருப்பாவ. ஏமாமா? ஏன் நெட்டவல்லி தண்ணிக்குள்ள உட்காந்துட்டு இப்படி சொல்லிட்டு கிடக்க? ஏம்மா, இந்த உப்பு தண்ணியில யாராவது துணி துவைப்பாவலாமா? கொஞ்சமாவது ம மண்டையில என்ன மாதிரி இருக்காமா களிமண்ணு?
ஏங்க துவைக்க மாட்டாவளா?
ஏன் புசுப்பா, உப்பு தண்ணியில துவைச்ச துணியில அழுக்கு போவாதுமா, இத்து போயிரும் பார்த்துக்க. அவ்வளோ துணியை கொண்டு வெயில காயப்பட்டா கிழிஞ்சு போகுமா.
ஐயப்பா அப்படியா? சே முன்னாடியே சொன்ன கேவலப்படுத்தி விட்டா இந்த நெட்டவல்லி கூட்டியாந்து. நான் அப்பவே நினைச்சேன்.
குந்தா நீ இப்ப சொல்லுது, அப்ப நினைச்சேன் இப்ப நினைச்சேன் காய போட்டேன்னு. ஏன் புசுப்பாக்க நான் அப்பயே சொன்னோம்ல துவைக்க கூடாதுன்னு.
எங்க கொட்டிக்கறி சொன்ன? நீ தானே சொன்ன துவைப்போன்னு. நல்ல அழுக்கு போகும் துவைப்போன்னு இவ்வளவு தான் சொன்னாலுவ. இவ்வளவு சொன்ன கேட்டு நாங்களும் வந்து துவைச்சிட்டு கிடக்கோம்.
ஏம்மா, வெளியூருக்கு சுத்தி பார்க்க வந்த இடத்துல சுத்தி பாருங்கம்மா, கேவலப்படுத்தாதீங்க மனுஷனை. போங்க, இந்த டீ கேட்டியல, டீ வாங்கிட்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு எங்கிருந்தாலும் சுத்தி பாருங்க. இந்த துணியை துவைக்கிறேன், அதை பண்ணுதேன் இதை பண்ணுதேன்னு கேவலப்படுத்தாதீங்கம்மா. எவ்வளோ பேர் குளிச்சுட்டு கிடக்காவ, அவ்வளோ பேர் உங்களை தாம்மா பார்த்துட்டு போவாவ.
சே அசிங்கமா நினைச்சிருப்பாவ என்னங்க?
அப்புறம் வேற என்ன நினைப்பாவ? எப்படி மெண்டல் மாதிரி கிடந்தா அழைச்சிட்டு கிடந்தா. சரி புஷ்பா மாமா, டீயை கொடுங்க, நான் போய் சாப்பிடுதேன். ஏன் அம்மா டீயை அந்த ஆளை பிடிங்கிட்டு போயிட்டாளே.
ஏட்டி துணி எங்க விட்டுட்டு போற? எடுத்துட்டு போ.
ஏக்கா அதான் ஆத்தோடி போகட்டும், வேற துணி வாங்கிக்கிடுவோம். டீயை குடிப்போம், ஓடியாங்க.
சீ என்ன பொம்பளைன்னு தெரிய மாட்டேங்க இவ. ஏட்டி அவ கூட சேர்ந்து நம்மளும் கேவலப்பட்டு போனோம் இன்னைக்கு. வாங்க போவோம் எந்திரிச்சு.
சரி புஷ்பா, டீயை குடிச்சுட்டு சுத்தி பார்த்து வேணுங்கிற பொருளெல்லாம் வாங்குங்க, போவோம் வீட்டுக்கு. ஒரு நாள் டூர் தானே, என்னென்ன தேவையான பொருள் வாங்கணும்னு மனசுல யோசிச்சு வச்சிருக்கீங்களோ வாங்கிருங்க. வீட்டில் வந்து அப்புறம் அதை வாங்கலை இதை வாங்கலைன்னு சொல்லக்கூடாது, பார்த்துக்கிடுங்க. துட்டு போதும்ல கையில் கொடுத்துருக்காது.
ஆ போதுங்க.
ஆ போய் நல்லா சுற்றி எடுத்து பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையான என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு வந்து பஸ்ஸில் ஏறுங்க. நாங்கள் ஆம்பளையாலும் ஒரு பக்கம் போக வேண்டியது இருக்குது, சுற்றி பார்த்துட்டு வாரோம். நீங்களும் போய் சுற்றி பார்த்துட்டு பஸ்ஸுக்கு வந்துட்டு போன் போடுங்க. என்ன பிள்ளைகளும் அங்கே அம்மா கூட விளையாடிட்டு கிடக்குவ, பார்த்துக்க.
ஆ சரிங்க. சரிங்க நான் பார்த்துக்கிட்டேன் போங்க.
ஆ சரி.
சீ புசுப்பா ஒரே கேவலமா போயிட்டேனடி. ஆமாக்கா அப்பவே எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பார்த்துட்டே போனாவ. ஆமா போனாவ போனாவன்ட்டு மூஞ்சி மோரே பேரு. நீங்களும் தான் சேர்ந்து சொன்னீங்க உப்பு தண்ணியில துவைச்சா நல்லா இருக்கும்ட்டு. கிறுக்கு பிடிச்ச உழுவ அள்ளிட்டு வாங்க முடி போவோம்.
ஏன் இப்போ இந்த ஆம்பளை அளவு பூரா கைக்கு அறுத்தா கூட சுண்ணாம்பு தர மாட்டாவோ போல.
அதானே வாங்கிட்டு வந்து தாரதான் தாராவ. ரெண்டு பச்சை போண்டான்னு சேர்த்து வேணும் தர வேண்டியதானே. வெறும் டீயை வேணும்னு கொடுத்துட்டு போயிருக்காவ.
ஆமாம், அதை நம்மளே இங்கே வாங்கி குடிக்க மாட்டோம். என்ன பண்ணாலும் பண்ணம் கடிச்சுக்க வாங்கிட்டு வர சொன்னால் வெறும் டீயை கொண்டு வந்து வந்துட்டு போயிருக்காவ. அறுத்த கைக்கு சுண்ணாம்பு வராது விளங்காமததுக்கு.
ஏன் நெட்டவல்லி அவியனாலும் இதை வாங்கிட்டு வந்து தந்துட்டு போயிருக்காவல்ல.
ஏன் எப்போ உங்கள் மாமா சொன்னோன்னே கோவருதோ? ஏன் புதுசு பக்கம் நான் உங்கள் மாமா சொல்லலை, நான் பொதுவாக எல்லா ஆம்பளை ஆளத்தான் சொல்லுதேன். அவங்க மட்டும் வெளியில் போய் சாப்பிட்டு எல்லாம் குடிச்சிட்டு இருந்திருக்காவல்ல. நமக்கு இந்த பச்சி பூண்டா என்னம்னாலும் வாங்கிட்டு இருந்தா சாப்பிட்ருக்கலாம் அழகா.
அவங்க என்ன அவசரத்துல வாங்கிட்டு வந்தாவன்னு தெரியல. வேணா நமக்கு வாங்கிக்கிறோம், கையில துட்டு இருக்கு.
அப்படியா? இளிச்சக்கா கையில துட்டு இருக்கு, இது முன்னாடி சொல்ல வேண்டியதானே இளிச்சக்கா?
அதானே இவ்வளோ பேச வேண்டிய அவசியமே இல்லை. துட்டை கொடுங்க, பச்சையை வாங்குவோம். ஏமா உங்க கையில துட்டு இல்லையா? அவங்க அவங்களுக்கு துட்டை கொடுத்து அவங்கவுங்க பச்சையை வாங்குங்கம்மா.
என்ன பொசுக்குன்னு இளிச்சக்கா இப்படி சொல்லிவிட்ட? உன் காசு அது என் காசு, உன் வீடு அது என் வீடு, நம்மளாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்றும் இல்லை. நம்ம அப்படின்னா பிரித்து பிரிச்சா பார்க்குறோம் எல்லாம்.
ஏன் ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் ஆக வேண்டாமா. பேசாம அவ துட்டு இருந்தா பச்சை வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா வெறும் டீயை குடிங்க. ஏன் நெட்டவல்லி அங்க பாருமுட்டி காரு ராட்டுனா?
ஏன் எப்போ? ஆமாம், கார் ராட்டணும். எக்க சின்ன பிள்ளையில ஏறி விளையாண்டதுக்கா. அப்புறம் நம்ம இவ்வளோ நீளமாக இருக்கனால யாருமே ஏற்ற மாட்டேங்குதாவ பார்த்துக்க. இங்கே போனால் ஏற்றுவாவளா?
ஆமா ஏத்துவாவ, உன்னை கீழே தள்ளி விட்டு உன் மேலே வேணா ஏத்துவாவ, உன்னை ஏத்த மாட்டாவ.
அட போயிடுச்சக்கா, எட்டி பூட்டி கிடக்க மாதிரிலாம் தெரியுது. எட்டி வாங்கட்டி போய் யாரு விளையாடுவான்?
எம்மா துணி துவச்சு கேவலப்படுத்து பத்தாதோ, இப்ப தூரியில வேற ஆட போதா அளவுலாம்.
ஏன் புசுப்பாக்கா ஆசையாக இருக்கு புசுப்பாக்கா, நான் போகிறேன் வாங்க.
சும்மா இரு நெட்டவல்லி.
ஏக்கா நான் போவேன். உய் ஏட்டி நல்லா பிடிச்சிக்க, வேகமாக போய்கிட்டு இருக்கேன், ஸ்பீடாக போட்டிக்கிட்டு கிடக்கேன் பார்த்துக்க, நல்லா பிடிச்சிக்க டி.
ஆனா புடிச்சுக்கிட்டே நெட்டவல்லி, நீ நல்ல ஸ்பீடா ஓட்டு. ஏட்டி நான் என்னைய பாருங்க பறந்துக்கிட்டே ஓட்டிக்கிட்டு கிடக்கேன். ரோஸ் கலர் வண்டி ஆம்ட்டு. ஏட்டி நாலு முடி எங்கது நல்ல மஞ்சள் கலர் வண்டி, மங்களகரமான வண்டி.
உய் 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 உய். ஏ இழுவ நல்லா பிடிச்சிக்க.
ஆ ஓட்டு நெட்டவல்லி, நல்ல ஸ்பீடா போ. ஏட்டி பாத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு நான் முன்ன போறேன். ஏ எம்மா இதுக்கு பொம்பளையே தானா இல்ல வேற என்னமோக்காக? ஏம்மா ஏன் என்ன எதுக்குமா இப்படி மானத்தை வாங்கிட்டு கிடக்கியா? ஏன் நெட்டவல்லி, ஏன் சுடிதார் கறி இறங்கி விட்டி.
ஏ இழுச்சக்கா ஓடியா முன்னாடி வந்து ஏறிக்க, டயர்ல இடம் கிடக்கு, போகிற வழியில உங்கள் வீட்டில் இறக்கி விட்டு போயிடுறேன்.
ஆமா வாங்க இழுச்சக்கா.
புசுப்பாக்கா நீ மட்டும் வாராதென்ன, கார் உடஞ்சிரும், அதனால தான்.
எம்மா மெண்டல் பிடிச்சவங்கள இறங்கி வாங்கம்மா, துணி அலசி கேவலப்படுத்துன்னு இல்லாம கார் மேல ஏறி ஓட்டுதாளுவ. எம்மா நீங்க பொம்பளை இல்லாம சின்ன பிள்ளையில கூட கூட்டு வந்திருக்கு, அதாவது வாட்டில விளையாண்டு கிடக்கு. இதுகளுக்கு என்ன கேடு வரும்னு தெரிய மாட்டேங்குது, இப்படி போட்டு சிரப்படுத்திட்டு கிடக்கு.
எக்கா விளாடுதம்லக்கா, இருக்கா கொஞ்ச நேரம் விளாடிட்டு வாரோம்.
ஆமாக்கா நல்ல ஜாலியா இருக்கு, உங்களுக்கும் வேணா வாங்க இடம் தாரோம். ஆமாக்கா நான் பறந்து பறந்து ஓட்டுதேன் பாருங்க, ஏன் கூட வாங்க. எம்மா நீங்க ஓட்டுங்கம்மா. சீ
ஏன்டி முதல்ல எங்கேருந்து வண்டி எடுப்போம்? சென்னையிலேருந்து வண்டி எடுத்து அப்படியே திருநெல்வேலி போவோம், அப்புறம் கன்னியாகுமரி போவோம், அப்படியே ஒரு வண்டி எடுப்போம். என்னம்டி உனக்கு எங்கெங்கே போகணும்?
அப்படியே சேர்ந்து பரலோகத்துக்கு போங்க எல்லாம். மூஞ்சி மோரையிலும் பாரு, மூஞ்சி மோரையிலும். ஏன்டி நான் இந்த காரை வச்சுக்கிட்டே அமெரிக்காவுக்கு போற போறேன் டி. அம்மா அமெரிக்கால உங்க தாத்தா இருக்காவ, நீ அமெரிக்காவுக்கு தான் டி போ போற, நாங்க செவ்வாய் கிரகத்துக்கு போய் வடை சுட போறோம் டி. அம்மா இங்க சுட்ட வடை பத்தாது பாத்துக்கிடுங்க, செவ்வாய் கிரகத்துக்கு போற அளவுலாம் மூஞ்சி மோரையும். எட்டி ஸ்பீடா ஓட்டி நாலு முடி தாண்டி வந்துருவா. ஆமா பறந்து வந்துகிட்டு இருக்கேன். சீ மெண்டல் பிடிச்சவ எங்கனாலும் தொலைஞ்சு போவாங்க, நாங்க போறோம். இழுச்சக்கா வாங்க நம்ம போவோம், அவளு எங்கனாலும் தொலைஞ்சு போறாளுவ. என்னத்தை சொல்ல தெரிய மாட்டேங்கி.